என்னன்பான இனிய உறவுகளே, விஜய் காவேரி கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. சாரதாவும் நானும் வரேன் அப்படிங்கிறாங்க. கங்கா முறைச்சு முறைச்சு பார்க்குறாங்க. பாரு அவளை மட்டும் கூட்டிகிட்டு போகிறத எல்லாம் பணம் பண்ணுற மவுசு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஆரம்பத்திலே கங்காவுக்கு அதே நினப்பு தான். பாட்டி சொன்னாங்க இல்லையா, உனக்கு அன்னையிலேருந்தே பணக்காரி ஆகணும்னு ஆசைப்பட்ட, அது இல்லைன்னு உனக்கு பொறாமடி. பாட்டி ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் சொன்னீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பாட்டிக்கு ஒரு ஜே போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஸ்கேனில் பார்த்தா பிள்ளை சூப்பராக இருக்குன்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அங்கே இங்கேன்னு அலைஞ்சாங்க இல்லையா காவேரி, அதனால எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, காவேரி பார்க்குறாங்க. எங்க நம்ம பாட்டியை பார்த்துட்டு போயிடுவோமா ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுறாங்க. சாரதாவும் ஆமா தம்பி அவங்களையும் போய் பார்த்துட்டு வந்துருவோமா, அப்பப்போ போய் பார்த்துட்டு வரணும் தம்பி அப்படிங்கிறாங்க. சரிங்க அத்தை நாங்கள் போய் பார்த்துட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. சாரதா பார்க்குது, இல்லை தம்பி நானும் வரேனே, அவங்களையும் பார்க்கணும் போல இருக்கு அப்படிங்கிறாங்க. சரிங்க வாங்கத்த அப்படின்னு கூட்டிட்டு வராங்க. வரும்போதே அப்படியே எனக்கு நம்ம இருந்த இடத்தெல்லாம் பார்க்கணும் ஆசையா இருக்குடி அப்படிங்கிறாங்களா. அது என்னமோ உண்மைதாங்க. நம்ம இருந்த வீடு வாடகையில் இருந்துட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு காலி பண்ணிட்டு போறோம் இல்லையா, அந்த வீட்டு நினப்பு வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நாங்களும் அப்படி தாங்க, அதே மாதிரி தான் எங்களுக்கு சுற்றி சுற்றி வந்துச்சு. அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தாங்க நிம்மதியாக இருந்துச்சு. அதை நினச்சிக்கிட்டு தான் சாரதா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே வீடு பூரா குப்பையும் குலையுமா கிடக்கு. பாட்டி அழுதுட்டு இருக்காங்க. என்ன பாட்டி என்னாச்சு என்னாச்சுன்னு ஓடி போய் பார்க்குறாங்க. ஏப்பா கேட்குற, உனக்கு கால் பண்ணணும்னு இருந்தேன். என்ன பாட்டி கால் பண்ணணும்னு இருந்தேங்கிறீங்க, அசால்ட்டாக சொல்கிறீங்க, பண்ண வேண்டியதானே, என்ன பிரச்சனை என்ன நடக்குது அப்படின்னு கேட்கல. தாத்தா உள்ளுக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு வராரு. இந்தாம்மா குடிமா அப்படின்ட்டு, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கேட்குறாங்களா. ஏப்பா இப்படி பார்க்குற, ஏன் கேட்குற, இங்கே பாரு எல்லாத்தையும் அடைச்சி உடச்சி போட்டது யார் தெரியுமா, யாரு பாட்டி அப்படின்னு கேட்க, எல்லாம் உன் தம்பி தான், ஆசை ஆசையாக வளர்த்தில அவன் தான், அவனும் அவன் மாமனார் அவன் பொண்டாட்டி மூணு பேர் தான் அப்படிங்கிறாங்க. ஏன் பாட்டி எதுக்கு பாட்டி இந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. ஆ அந்த அஜயும் அந்த ராகினியும் இங்கே தான் வந்து இருப்பேன்னு சொன்னாங்க, நாங்கள் தான் உனக்கு பிடிக்காது இல்லையா அதனால இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம். உடனே அந்த பசுபதி கோவம் வந்துருச்சு. என் மகளும் என் மருமையனும் இந்த வீட்டில் இருக்கலைன்னா இந்த வீட்டில் ஒன்றுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டான்பா அப்படின்னு அழுகுறாங்க. இங்கே பாருப்பா அவன் தள்ளி விட்டதில் என் மேலெல்லாம் பாரு அப்படின்னு நெத்திலெல்லாம் காயம் இருக்குது, தாத்தாவுக்கு அடிபட்டிருக்கு. எனக்கு உடனே ஒரு கால் பண்ண வேண்டியதானே, நான் என்னப்பா பண்ணுறது, அவன் ஃபோன்லாம் அடிச்சு நொறுக்கிட்டான் அப்படிங்கிறாங்க. இந்த அஜயும் சேர்ந்துக்கிட்டு பண்ணுறான், அவன் தான் உனக்கு பேரனா, நான் உனக்கு பேரன் இல்லையா, இந்த சொத்து பூரா எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேசிட்டான்ப்பா அப்படிங்கிறாங்க. ஐயோ பாட்டி நான் தான் கொடுக்க சொல்லிட்டேன்ல, என்னப்பா இப்படி ஆணவத்தில் அவன் ஆடுவாக, அவன்கிட்ட கொடுக்க சொல்றியா? அஜய் ஒரு ஏமாந்த சோனகிரிப்பா, அவன் பேருக்கு போன கையோட அடுத்த நிமிஷமே அந்த பசுவும் அந்த ராகினியும் எழுதி வாங்கிக்குவாங்கப்பா. அப்புறம் இவன் நடுத்தூர்ல நிற்கணும். ராகினி ஆசைப்பட்டு நம்ம பிள்ளைய கட்டியிருந்தா கூட சரி போனா போதுன்னு இருக்கலாம், அவளும் நம்ம பேரனை விட்டுட்டு போக மாட்டா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அடுத்த நிமிஷமே இவன் வேணான்ட்டு போயிடுவாப்பா, நான் எப்படிப்பா நான் இப்படி சம்மதிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக உத்தரம் கொடுக்குறாங்க. மருந்து எடுத்து வேக வேகமாக போயிட்டு ஓடி போய் எடுத்துட்டு வராரு. ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து எல்லாம் பண்றாங்க. இந்த அளவுக்கு துணிஞ்சிட்டாங்களா, என்ன தைரியம் இருந்தா இப்படி பண்ணுவாங்க, அதனால தானப்பா சொன்னேன் நீ இங்கே இருன்னு கேட்டியா அப்படிங்கிறாங்க. சாரதாவும் தம்பி சீக்கிரம் போயிட்டு சுடுதண்ணி எடுத்துட்டு வாங்க, அவங்களுக்கு ஒத்தடம் கொடுக்கணும் அப்படி இப்படிங்கிறாங்க. அப்புறம் சாரதாவே போய் பார்க்குறாங்க. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. சாரதா பார்த்துட்டு என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிறாங்க.
உங்களை நான் ரொம்ப பேசிவிட்டேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, ஐயோ அம்மா அதெல்லாம் நினைக்காதீங்க அப்படின்னு சாரதா சொல்றாங்க. அடுத்து விஜய் செம்ம கோவத்தோட எந்திரிக்கிறாங்க. என்னப்பா எங்கே கிளம்புற அப்படின்னு கேட்க, எங்கே வா, நான் எங்கே போக போறேன், நான் இந்த அளவுக்கு பண்ணிட்டு போயிருக்கேன், எப்படி நான் சும்மா இருக்க முடியும், அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்ப காவேரியும் கிளம்புறாங்க. ஏ காவேரி நீ வயிற்றுல, அதெல்லாம் வயிற்றுல பிள்ளையா இருந்தா என்னம்மா, நான் சும்மா விட மாட்டேன், வாங்க நமக்கு போவோம் அப்படின்னு காவேரி விஜய் பறக்குறாங்க. வேக வேகமாக போகிறாங்க பசு வீட்டுக்கு. பசு வீட்டில் தான் அஜய் இருப்பான்னு தெரிஞ்சுட்டு அங்கே போகையில டமா டுமின்னு கதை ஒட்டைக்கிறாங்க. போயிட்டு சும்மா துவம்சம் பண்ணுறாங்க. அஜயை போட்டு கழுத்தில் காலை வச்சுறாரு. ஏய் என் மாப்பிள்ளைய விடு விடு அப்படின்னு கேட்க ராகினியும் வராங்களா, ஏய் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் கையை வச்சு அப்படியே தூக்கிறாரு அலேக்கா. என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு பசுவையும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்த, ஏ என்ன ரொம்ப பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீல, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பார்த்தா ரொம்ப பண்றீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பந்து ஆடிடுறாங்க. போட்டு ராகினி கையை கட்டி போட்டுறாரு, அஜய் கையை கட்டி போட்டு பசுபதி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தூண்ல போட்டு கட்டி போட்டுறாரு. இங்கே பார், நான் அந்த வீட்டை விட்டு போயிட்டேன், அந்த வீட்டுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு மட்டும் நீங்கள் கனவு கண்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கனவு தான், அது சுத்த வேஸ்ட்டு. நான் உடம்பு மட்டும்தான் எனக்கு அங்கே இருக்குது, என் உசுறு பூரா இங்கே தான் இருக்குது, என்னங்கடா நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒழுங்கு மரியாதையாக என் மாமியா விட்டு பத்திரத்தை கொடுக்குற, எங்கடா வச்சிருக்க அப்படின்னு கேட்க, ஆ அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்ல, இப்போ நீ தல்லேன்னு வச்சுக்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கையில் ஒரு ஆயத்தை எடுக்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் வேணாம் அண்ணே, அப்படிலாம் பண்ணிடாதானே மாமா, கொடுத்துருங்க மாமா கொடுத்துருங்க மாமா அப்படின்னு அஜய் பயங்கரமாக பம்முறான். அவன் ஒரு பயந்தாங்கொழி தானே, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. சரிப்பா நீ கொடுக்க வேணாம், நான் பீரோலோட தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீரோல தூக்க, ஐயோ அதுக்குள்ள தானேப்பா நிறைய காசு பணம் சொத்து சுகம் எல்லாமே இருக்குது, பல கோடி ரூபாய் மதிப்புல தூக்கிட்டு போயிடுவான்ப்பா, அவன் பத்திரத்தை கொடுத்துருங்கப்பா அப்படின்னு ராகினி சொல்ல, அதுக்கப்புறம் பசு வேற வழியே இல்லாமல் அந்த இருக்கிற இடத்த சொல்லிடுறானா. கரெக்டாக போய் பத்திரத்தை பார்க்குறாங்க, இருக்குது. இந்த பத்திரத்தை வச்சுட்டு என்ன ஆட்டம் போட்ட, அடத்து நீலாம் ஒரு மனுஷ ஜென்மம், இங்கே பார், இனிமே என்னை சேர்ந்த ஆளுகளுக்கு ஒன்னால ஏதாவது ஆணுச்சு அவ்வளோதான் மவனே அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பி போட்டு அங்கேருந்து பத்திரத்தோட கிளம்புறாங்க. காவேரியும் விஜயும் வீட்டுக்கு வராங்க. இங்கே பார்த்தா ஒரே பதட்டத்தோட படபடப்பாக இருக்கிறாங்க. போகும்போதே சந்தோஷமா ஸ்வீட்டோட போகிறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க ஸ்வீட்டு சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. பாட்டியும் தாத்தாவும் என்னப்பாச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க, அங்கே நடந்தது பூராத்தையும் ஒன்று விடாமல் காவேரி சொல்கிறாங்க. அப்படியே உனக்கு ஒன்றும் இல்லையப்பா. என்ன பாட்டி என்னன்னா அவன் எதுவும் பண்ணிட முடியுமா, உன் பேர் என்ன, சாதாரண சோப்புலங்கி நினச்சியா பாட்டி, வீரன் பாட்டி வீரன், இப்போ காவேரி கை கோத்திருக்கிற அதிசூர வீரன், இனிமே பல ஆளுகளுக்கு சமமானவன், அவனை நான் சும்மா விட்டுவனா, நீ பயப்படாத பாட்டி, அடிச்சு நொறுக்கி கட்டி போட்டுட்டு பத்திரத்தை அள்ளிட்டு வந்துட்டோம்ல இந்தாங்கத்த அப்படின்னு சொல்லி கொடுக்க, தம்பி நான் பெத்த பிள்ளைன்னு உங்களை சொன்னேன், பெத்த பிள்ளைங்கிறத நிரூபிச்சிட்டீங்க, என் வீட்டை காப்பாற்றி கொடுத்துட்டீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து நன்றி சொல்கிறாங்க. ஐயோ அத்தை, பிள்ளைகிட்ட போய் அம்மா யாராச்சும் மன்னிப்பு கேட்பாங்களா, நன்றி சொல்லுவாங்களா அப்படிங்கிறாங்க.
எப்படியோ காவேரி அந்த வீட்டுக்கு ஆம்பளை பிள்ளையா இருந்து செய்வேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கா. அவ புருஷனா அந்த கடமையை நான் செய்கிறேன், அவ்வளோதான், இதில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்கம்மா நாங்கள் கிளம்பட்டுமா அப்படிங்கிறாங்க. தாத்தாவும் பாட்டியும் பார்க்குறாங்க, போயே தான் தீரணுமா? ஏண்டா விஜய் காவேரி நீ சொல்லேம்மா. ஐயோ பாட்டி தாத்தா நான் சொல்லிட்டேன் கேட்க மாட்டேங்கிறாரே அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக வருவேன் தாத்தா, வருவேன், கண்டிப்பாக நான் வருவேன். இப்போதைக்கு சாரதாத்தை வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வரேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிறாங்க. சாரதாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. தம்பி என்னத்தை நானும் உங்களுக்கு உங்கள் பாட்டி மாதிரியே ஒரு முத்தம் கொடுத்து நன்றி சொல்லட்டுமா? நீ நன்றி தான் சொல்ல வேணாங்கிற. அத்தை நான் உங்கள் புள்ள அத்தை, நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹக் பண்ணி முத்தம் கொடுத்து நன்றி சொல்லி நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. ரொம்ப thanks மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளைன்னு சொல்ல வேணாம், மகனேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. பார்க்குறாரு காவேரிகிட்ட, அது எப்படி உங்கள் வீட்டில் எல்லாருமே ஒரு நன்றி சொல்லணும்னா ஹக் பண்ணி தான் நன்றி சொல்லுவீங்களோ அப்படின்னு சொல்ல விஜய் அப்படி சொன்னோன்னே காவேரி ம் அப்படின்னு முறைக்கிறாங்க. சரிம்மா சொன்னேன், உண்மையை சொன்னால் கோவம் வருமே அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க பாட்டி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்புறாங்க.
வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா விஜய் பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறாங்க சாரதா. எப்படி தம்பி இப்படி ஒரு நல்ல மனசாக நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டு மழையில் நனைய வைக்கிறாங்க. ஐயோ அத்தை, அப்படிலாம் நான் ஒன்றுமே செய்யலை அத்தை, நான் பாட்டுக்கு யதார்த்தமாக இருக்கேன். நான் இந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? ஆனால் இப்போ இப்படி நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு காரணமே உங்கள் பொண்ணு, நீங்கள் பெத்த அழகான இந்த தங்கம் தான் என்ன இந்த அளவுக்கு மாற்றினதே. காவேரியை உண்மையிலே யாருமே பழகுறவங்க பேசுகிறவங்க ஒரு நிமிஷம் கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க அத்தை, அந்த அளவுக்கு நல்ல மனசு உள்ளவ காவேரி
அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பற்றி அள்ளி விடுறாரு விஜய். உடனே சாரதாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. ஆமாம் தம்பி, அவங்க அவங்க உங்கள் மாமனாருக்குமே அவங்க அப்பாவுக்குமே ரொம்ப பிடிக்கும் காவேரி தான். காவேரி என்ன சேட்டை பண்ணாலும் சரி அப்படியே மன்னிச்சிருவாரு. காவேரி கண்டாலே போதும் அவளுக்கு அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும். மற்ற எல்லா பொண்ணுங்களையும் விட காவேரினா அவருக்கு ஒரு ரொம்ப ஸ்பெஷல் தான் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே காவேரி யாருமே ஸ்பெஷலாக தான் நினைப்பாங்க. யாராக இருந்தாலும் விடுவாங்களா என்ன? என் சொத்து சுகம் சொத்து சுகத்தை விடுங்க, என்னை தூக்கி வளர்த்த தாத்தா பாட்டியே நான் விட்டுட்டு வந்திருக்கேன்னா பார்த்துக்கங்களேன். தாத்தா பாட்டிக்காக தான் நான் காவேரியவே கல்யாணம் பண்ணேன். ஆனால் காவேரிக்கு வேணும்னு சொல்லிட்டு அவங்களே நான் விட்டுட்டு வந்திருக்கேன்னா அப்போ நான் காவேரி நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னு நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்களா அத்தை அப்படிங்கிறாங்க. இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் தம்பி, என்னை மன்னிச்சிருங்க தம்பி அப்படின்னு மறுபடியும் கையெடுத்து அப்படியே மன்னிப்பு கேட்க ஐயோ அத்தை அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற மாறி மாறி பாராட்டிக்கிறாங்களா. அடடா என்னால் தாங்க முடியலையே, கொசுத்தொல்லை தாங்க முடியலையே, போதுப்பா விடுங்கப்பா, ரெண்டு பேர் மனசு தான் புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்புறம் என்ன விடுங்க, எனக்கு இங்கே காது வலிக்குது. ஆ உனக்கு என்னடி பொறாமை இருக்கா? ஏன் மாப்பிள்ளைய நான் பாராட்டுவேன். ஆமா காவேரி உனக்கு என்ன பொறாமை பொங்குதோ? ஏன் மாமியாரும் இல்லை இல்லை என் அம்மாவை நான் பாராட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேம் சேம் அடிச்சுக்குங்க அப்படின்னு ஐஃபை அடிச்சுக்கிறாங்க. எப்படியோ நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒத்துமையாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க காவேரி. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா இருக்கா? பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.